இளைஞர்களின் மனதை கவர்ந்த டாப் பிளேபாய் திரைப்படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா நான் அவன் இல்லை. 2007ஆம் ஆண்டு இயக்குனர் செல்வா இயக்கத்தில் வெளியான படம் நான் அவன் இல்லை. இந்த படத்தில் ஜீவன், ஸ்னேகா, நமிதா, மாளவிகா, ஜோதிமயி, கீர்த்தி சாவ்லா, லிவிங்ஸ்டன், லக்ஷ்மி தேஜாஸ்ரீ, மயில்சாமி ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படம் இளைஞர்களை கவர்ந்த சிறந்த பிளேபாய் படமாக அமைந்தது. அடுத்த படம் தீராத விளையாட்டு பிள்ளை. 2010ஆம் ஆண்டு இயக்குனர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளியான படம் தீராத விளையாட்டு பிள்ளை. இந்த படம் காதல் காமெடி படமாக எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் விஷால், நீது சந்திரா, தனுஸ்ரீ தத்தா, சாரா ஜேன் டயர்ஸ் மற்றும் சந்தானம், சத்யன், மயில்சாமி என பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். இந்த படம் சிறந்த பிளேபாய் படமாக அமைந்தது. அடுத்தது ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும். 2017ஆம் ஆண்டு இயக்குனர் ஓடம் இளவரசு இயக்கத்தில் வெளிவந்த படம் ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும். இந்த படத்தில் அதர்வா, சூரி, ரெஜினா, கசான்ட்ரா பிரணீதா, ஐஸ்வர்யா ராஜேஷ் மற்றும் அதித்தி பொங்கூர் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படம் காதல் ரொமான்டிக் படமாக எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது மன்மதன். 2004ஆம் ஆண்டு இயக்குனர் AJ Murugan இயக்கத்தில் வெளியான படம் மன்மதன். இந்த படத்தில் சிம்பு, ஜோதிகா, கவுண்டமணி, சந்தானம், சிந்து துலானி மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படம் தெலுங்கு, கன்னட மொழிகளில் டப்பிங் செய்து வெளியிடப்பட்டது மற்றும் தமிழில் சுமார் 300 நாட்களுக்கு மேல் திரையில் ஓடி பிளேபாய் படமாக அமைந்தது. அடுத்தது 100வது நாள். 1984ஆம் ஆண்டு இயக்குனர் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளியான படம் 100வது நாள். இந்த படத்தில் விஜயகாந்த், மோகன், நளினி மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இந்த படம் சிறந்த பிளேபாய் படமாக அமைந்தது. அடுத்தது டிக் டிக் டிக். 1981ஆம் ஆண்டு இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான படம் டிக் டிக் டிக். இந்த படம் கிரைம் மற்றும் ரொமான்டிக் படமாக எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் கமலஹாசன், மாதவி, ராதா மற்றும் பலரும் நடித்துள்ளனர். மேலும் இந்த படம் ஹிந்தியில் டப்பிங் செய்யப்பட்டு வெளியானது.